கண்ணெதிரே தோன்றினாள்.
அம்மா, பந்தக்காலம் நல்லபடியாக நட்டாச்சுமா.
சரி.
இதுக்கப்புறம் ஆக வேண்டிய மற்ற வேலைகள்லாம் பாருங்க.
சரிங்க.
ஐயோ,
அம்மா,
அம்மா, அம்மா, என்னாச்சுமா?
ஐயோ என்னாச்சு?
என்னமாச்சு?
என்னாச்சு?
இந்து,
இந்து, என்னமாச்சு?
என்னம்மா அடிபட்டுருச்சாமா?
அண்ணி, என்னாச்சு?
ஐயோ பகவானே, ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்க போகுது. அதோட அறிகுறி தான் பந்தக்கால் கவிழ்ந்து கீழே விழுந்துடுத்து.
எது நடக்க கூடாதுன்னு நினைச்சனோ அது நடந்துருச்சு.
சாமி, இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்குங்களா?
அஸ்திவாரம் கொடசாஞ்சிடுச்சு. மறுபடியும் பூஜை பண்ணி பந்தக்காலை ஊனணும். அம்மா, பந்தக்கால் ஊனின 5 பேரும் உங்க குடும்பத்தை சார்ந்தவங்க தானே? இல்ல வெளியாளுங்க இருக்காங்களா?
தெரியாம நான் தான் தப்பு பண்ணிட்டேன். அனிதா சந்தோஷப்படுவானுதான் நான் இந்த சக்தியை சேர்த்தேன். அதனாலதான் இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு.
பந்தக்கால் நடும்போதே சரியா ஊனலன்னு எனக்கு தோணுச்சு. ஆனா என்ன இருந்தாலும் அந்த பந்தக்காலு என் பொண்டாட்டி தலை மேல விழுந்துச்சே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பாவம், சக்தி மேல இப்ப பழிய போட்டுட்டா. இவெல்லாம் திருந்தவே மாட்டா.
சாமி, இப்ப என்ன பண்றது?
இப்போ ஒத்தப்படையில 3 பேர் சேர்ந்து பந்தக்கால் நடணும்.
சரிங்க சாமி. திவ்யா, ருத்ரா, வா.
கவலைப்படாத ருத்ரா, அதான் ஐயர் அதுக்கான காரணத்தை சொல்லி மறுபடியும் பூஜை பண்ணி பந்தக்கால நட்டாச்சுல்ல. நீ ஒன்னும் கவலைப்படாத. சரி வாங்க, எல்லாரும் உள்ள போலாம்.
வா.
திவ்யா, பாத்தியா, அந்த கடவுளுக்கே பொறுக்கல. இந்த கல்யாணத்துல அவருக்கே விருப்பம் இல்லை. அதனாலதான் இப்படி அபசகுணமா நடந்திருக்கு. வீட்டுல பேசினபடி கல்யாணம் நடந்திருந்தா இந்த மாதிரிலாம் எதுவுமே நடந்திருக்காது. ஏதோ பெருசா நடக்க போகுதுன்னு தோணுது.
எங்க அம்மா எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த இடத்துல கண்டிப்பா தப்பு நடக்கும். ஆனா அவங்க என்ன பண்றாங்கன்னு தான் ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. நாம தான் பக்கத்துல இருந்து என்ன நடக்குதுன்னு பார்க்கணும்.
சக்தி, என்னாச்சு?
ஒன்னும் இல்லம்மா.
ஒண்ணு இல்லையா? இவ்ளோ ரத்தம் போயிட்டு இருக்கு. பிரியா, போய் ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் எடுத்துட்டு வா. எதுக்கு எல்லா வேலையும் நீ இழுத்து போட்டுட்டு செஞ்சுட்டு இருக்க? எப்படி ரத்தம் வருது பாரு.
ஐயோ அம்மா, அதெல்லாம் வேண்டாம்மா, இதெல்லாம் பிரியா பண்ணிடுவா.
குடு. சக்தி, நீ கொஞ்ச நேரம் சும்மா இரு. இதுல என்ன இருக்கு?
இவன் என்ன எமோஷனலா டிராமா பண்ணிட்டு இருக்கா?
சக்தி, இனிமே இந்த மாதிரி எல்லாம் பண்ணாத. கொஞ்சம் கவனமா பார்த்து வேலை செய். இப்ப நீ எந்த வேலையும் செய்ய வேண்டாம். பிரியா, நீ பாத்துக்கோ. இந்தா.
அத்தை இப்படி பாக்குறப்ப என் மனசு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. ஆனா அதே நேரத்துல இன்னும் உன் மேல இருக்கிற கோபம் எனக்கு குறையல. எப்படி சக்தி உன்னால இப்படி இருக்க முடியுது? உன் புருஷன் இன்னொருத்தி கழுத்துல தாலி கட்டுறதுக்கு நீ இந்த கல்யாணத்துல எல்லாத்தையும் இழுத்து போட்டு செய்யற. இந்த கொடுமை உலகத்துல வேற யாருக்குமே நடக்காது, ஆனா உனக்கு நடக்குது.
சிவா சார், இப்ப பாத்தீங்கல்ல, ஒரு சின்னதா அடிபட்டதுக்கே ருத்ரம்மா எப்படி துடிச்சு போயிட்டாங்கன்னு. பெத்த தாய் மாதிரி பாத்துக்கிறாங்க. இவ்ளோ அன்பும் பாசமும் காட்டுற அவங்களுக்கு நான் என்ன பண்ணேன்னு தெரியல. போன ஜென்மத்துல நான் உங்களுக்கு பொண்ணா பிறந்த மாதிரி என் மேல இவ்ளோ பாசத்தையும் அன்பையும் காட்டுறாங்க.
என்னாச்சுப்பா, ஏன் கோவமா இருக்கீங்க?
என் கோவம் எல்லாம் உங்க அம்மா மேலதாம்மா. அவ பண்ண கூத்துனால என் பிள்ளையோட வாழ்க்கையே நாசமா போச்சு. அவ முகத்தை பார்த்தாலே எனக்கு எரிச்சலா இருக்கு. எனக்கு வர ஆத்திரத்துக்கு அவளை என்னென்னமோ பண்ணணும்னு தோணுது. ஆனா எதுவுமே பண்ண முடியாம இங்க உன் முன்னாடி உட்கார்ந்து புலம்பிக்கிட்டு இருக்கேன்.
அப்பா
பாவம் உன்னோட அக்கா சக்தி, அவளுக்கு யாராவது துரோகம் பண்ணா அவங்க வாழ்க்கையில நல்லாவே இருக்க மாட்டாங்க. வாங்க வாங்க
வாங்க
வாங்க, உட்காருங்க.
வாங்க சீனியர்.
சக்தி ஏன் இப்படி பண்றா? எல்லாருமே சுயநலமா வாழற இந்த உலகத்துல அவ மட்டும் ஏன் இப்படி வெள்ளந்தியா இருக்கா? ருத்ராமா மேல நான் எவ்வளவோ மரியாதை வச்சிருந்தேன். ஆனா அவங்க போய் இப்படி பண்ணிட்டாங்களே.
சின்ன வயசுல இருந்தே சக்தி இப்படிதான். இப்ப வரைக்கும் அவ ஒரு நாள் கூட தனக்காக வாழ்ந்ததே இல்லை. அவ அப்படியே பழகிட்டா. எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அதை வெளியே காட்டிக்கவே மாட்டா. அவ மனசுக்குள்ளேயே குழி தோண்டி புதைச்சிருவா.
என்னால இப்ப கூட சக்தி பண்ணதை ஏத்துக்கவே முடியல. பிளான் பண்ணி சக்திய இந்த வலைக்குள்ள விழ வச்சிருக்காங்கன்னு தோணுது.
என்ன சீனியர் சொல்றீங்க?
எல்லாமே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சக்தியை கண்டாலே அனிதாக்கு பிடிக்காது. அப்படி இருக்கும்போது திடீர்னு நல்லவளாகி சிவாக்கும் சக்திக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதை என் கண் குளிர பார்க்கணும், இதுதான் என்னோட கடைசி ஆசைன்னு சொன்னத இப்ப வரைக்கும் என்னால ஏத்துக்கவே முடியல. அது மட்டும் இல்லாம வெள்ளிக்கிழமை காலையில கல்யாணம், வியாழக்கிழமை சாயங்காலம் நிச்சயதார்த்தத்துல சிரிச்சு சந்தோஷமா இருந்த அனிதா எதுக்காக அன்னைக்கு நைட்டே தூக்கு மாட்டிக்கணும்? அனிதாவும் என்னோட அம்மாவும் சேர்ந்து ஏதோ பெருசா டிராமா பண்றாங்கன்னு எனக்கு தோணுது.
ஆமா சீனியர், ஒரு பக்கம் லாஜிக்கா யோசிச்சா நீங்க சொல்றதுதான் கரெக்ட்னு தோணுது. அப்பா, சத்யாக்காவோட கல்யாணத்தை நிறுத்துறது தான் அவங்களோட மாஸ்டர் பிளான்னு நினைக்கிறேன்.
சக்தியோட கல்யாணத்தை நிறுத்துறது அவங்களோட மாஸ்டர் பிளான் இல்ல. சக்தி மூலமாவே என் அண்ணனை அனிதா கழுத்துல தாலி கட்ட வைக்கிறது தான் அவங்களோட மாஸ்டர் பிளானே.
ஏன்னா என்னோட அம்மாவை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவங்க ஏதோ பெருசா பிளான் பண்றாங்க. எப்படியாவது சக்தியோட வாழ்க்கைய நாம தான் காப்பாத்தணும். ருத்ரா அத்தை சிவா அண்ணன் கிட்ட எல்லாம் பேசியிருக்காங்க, வேலையே ஆகல. அதனாலதான் சக்தி கிட்ட போய் பேசி சக்தி மூலமாவே சிவா அண்ணனை இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சிருக்காங்க. சரிங்கப்பா, நாங்க கிளம்புறோம். கல்யாணி, நானும் அருணும் போய் முதல்ல சிவா அண்ணன் கிட்ட பேசி என்னோட அம்மாவும் அனிதாவும் சேர்ந்து பண்ற சூழ்ச்சியை புரிய வைக்கணும்.
சீனியர்.
அதுக்கப்புறம் தான் சக்தி கிட்ட பேசணும்.
ம்
சரி, நாங்க போயிட்டு வரோம். வரேன்ப்பா.
வரோம் சார்.
ம் சரி.
வாங்க.
ஏய் திவ்யா, நீங்க ரெண்டு பேரும் எப்படி ஒன்னா?
அண்ணே, நாங்க ரெண்டு பேரும் ஒருத்தவங்கள ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிட்டு எப்பவும் ஒன்னாயிட்டோம்.
உங்க ரெண்டு பேரும் இப்படி ஜோடியா பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி உன்கிட்ட சொல்லணுங்கிறதுக்காக தான் நான் இங்க உன்னை வர சொன்னேன்.
சரி, அந்த முக்கியமான விஷயம் என்னன்னு அப்புறம் பேசலாம். அதுக்கு முன்னாடி நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு. நீங்க ரெண்டு பேரும் தான் இப்போ ஒன்னா சேர்ந்துட்டீங்கல்ல, ஆனா அதுக்கப்புறமும் யாருக்கும் தெரியாம ஏன் மெயின்டைன் பண்றீங்க?
ஒரு சில காரணத்துக்காக நானும் அருணும் இப்போதைக்கு இது வெளியே சொல்லக்கூடாதுன்னு முடிவெடுத்திருக்கோம். அதனாலதான் இப்ப வரைக்கும் யார்கிட்டயும் சொல்லல.
உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன சிவா சார்?
நீங்க சொல்றதும் ஒரு விதத்துல கரெக்டு தான். கவலைப்படாதீங்க, எல்லாமே நல்லபடியா நடக்கும். கூடிய சீக்கிரத்துல எல்லாம் சரியாயிடும். சரி, ஏதோ முக்கியமான விஷயம் என்கிட்ட சொல்லணும்னீங்களே, அதை சொல்லுங்க.
ஆமா சிவா சார், இப்ப நீங்க எடுக்க போற கரெக்டான முடிவுல தான் உங்களோட எதிர்காலமும் சக்தியோட எதிர்காலமும் அடங்கி இருக்கு.
எது சொல்றதா இருந்தாலும் ரெண்டு பேரும் கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க.
கண்டிப்பா அனிதாவும் அம்மாவும் சேர்ந்து ஏதோ பெருசா பிளான் போடுறாங்க. இதை ஏன் நான் சொல்றேன்னா, இத்தனை நாள் நானும் அருணும் பிரிஞ்சிருந்ததுக்கு காரணமே அம்மா தான். எங்க ரெண்டு பேருக்கும் இடையில அவ்வளோ ப்ளே பண்ணிருக்காங்க. நீயே கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாரு. அனிதா இன்னும் 15 நாள் தான் உயிரோட இருப்பான்னு சொன்னாங்க. அதுல இப்ப இருக்கிறது இன்னும் 12 நாள் தான்.
அனிதா உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னப்ப கூட அவங்க மேல எனக்கு பெருசா சந்தேகம் வரல. ஆனா எப்போ உங்க அம்மா மூலமா அந்த கல்யாணத்தை ரெஜிஸ்டர் பண்ண ஏற்பாடு பண்ண ஆரம்பிச்சாங்களோ அப்பதான் எனக்கும் திவ்யாவுக்கும் டவுட் வர ஆரம்பிச்சது. சிவா சார், சக்தியை பத்தி உங்களுக்கே நல்லா தெரியும். யாரா இருந்தாலும் அவளை எமோஷனலா ஈஸியா ஏமாத்திடுவாங்க. அதுவும் ருத்ராமான்னா உயிரே விட்டுருவா.
இது எல்லாத்தையும் பார்க்கும்போது இனிமே வாழ்நாள் முழுக்க நீயும் சக்தியும் ஒண்ணு சேரக்கூடாதுன்னு அம்மாவும் அனிதாவும் நினைக்கிறாங்க. அதனாலதான் இந்த கல்யாணம் இவ்வளவு அவசர அவசரமா நடக்க ஏற்பாடு பண்ணிருக்காங்க. அண்ணே, சொல்ல வேண்டியதை சொல்லியாச்சு. இதுக்கப்புறமா நீயும் சக்தியும் பேசி ஒரு நல்ல முடிவுக்கு வாங்க. எங்களால அவ்வளவுதான் சொல்ல முடியும். இது உன்னோட வாழ்க்கைன்னு தயவு செஞ்சு யாருக்காகவும் நீங்க ரெண்டு பேரும் விட்டு கொடுத்துறாதீங்க.
சிவா சார், உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கணுங்கிறது எங்க ரெண்டு பேரோட ஆசை மட்டும் இல்ல, என் அம்மாவோட ஆசையும் கூட. அவங்க இப்ப இல்லைனாலும் அவங்களோட ஆசீர்வாதம் எப்பவும் முழுக்க முழுக்க சக்திக்கு இருக்கும்.
அண்ணே, இப்போதைக்கு நமக்கு நேரம் இல்ல. அடுத்தடுத்து சீக்கிரம் நடக்க வேண்டியதை பார்க்க ஆரம்பிச்சிடு. சக்தி கிட்ட இந்த உண்மை எல்லாத்தையும் எடுத்து சொல்லி ஓப்பனா மனசை விட்டு பேசுன. அப்பதான் எல்லாமே சரியாகி மறுபடியும் நீயும் சக்தியும் ஒன்னா சேர முடியும்.
சிவா, நீ நினைச்சா நான் முன்னாடி இருப்பேன். உனக்கு ஏதாவது ஒண்ணுனாலும் நான் உன் கூடவே இருப்பேன். இந்தா
இல்லை வேண்டாம்.
குடி சிவா, குடி, தண்ணி குடி.
என்ன சிவா, திடீர்னு உனக்கு விக்கல்லாம் வருது? நான் உன் பக்கத்துல இருக்கும்போது வேற யார் உன்னை நினைக்கிறான்? என்ன சிவா, வந்ததுல இருந்து நானும் பாக்குறேன், நான் மட்டும்தான் பேசிட்டு இருக்கேன், பதிலுக்கு நீ எதுவுமே பேச மாட்ற.
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? ஒரு மனுஷன் என்ன மூட்ல இருக்காங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ. நானா உங்ககிட்ட வந்து பேசுறப்ப மட்டும் பேசு. அதை விட்டுட்டு சும்மா தேவையில்லாம எதுக்கு எடுத்தாலும் என்கிட்ட ரீசன் கேட்காத. அது எனக்கு சுத்தமா பிடிக்காது. என்ன கொஞ்சம் தனியா இருக்க விடுறியா? Please leave me alone.
அனிதாமா, அனிதாமா, என்னம்மா ஆச்சு? எதுக்கு அழுதுட்டு வரீங்க?
சிவாவுக்கு என்ன சுத்தமா பிடிக்கல. அவனுக்கு இந்த கல்யாணத்துல கொஞ்சம் கூட விருப்பமே இல்ல. நான் ரொம்ப கேஷுவலா பேசினாலும் எரிஞ்செரிஞ்சு விழுறான் சக்தி. சிவாவுக்கு விக்கல் எடுத்தது, உடனடியா தண்ணி கொடுத்து நான் உன் பக்கத்துல இருக்கும்போது உன்னை யார் சிவா நினைக்கிறாங்கன்னு கேட்டு அது ஒரு குத்தமா? அதுக்கு என்னமோ மொத்த கோவத்தையும் ஏன் மேல காட்டுறான். காலையில யார் முகத்துல முழிச்சனே தெரியல, மனசு வலிக்குது சக்தி.
அனிதாமா, ஏன் சிவா சார் அனிதாமா கிட்ட இவ்ளோ கோவமா நடந்துக்கிறீங்க? பாவம் சார், அவங்க எது பேசுறதா இருந்தாலும் அவங்க மனச நோகடிக்காம பேசலாம்ல.
சக்தி, மற்றவங்க மனசை நோகடிக்கிற பழக்கம் எனக்கு இல்லை. இங்கே வெளிப்படையா இருந்தா எல்லாருக்கும் பிரச்சனை தான். நான் இவ்வளோ டென்ஷன் ஆனதுக்கு காரணமே நீதான். பண்றதெல்லாம் பண்ணிட்டு எதுவுமே நடக்காத மாதிரி இருக்கிறது உனக்கு வேணா பழகிருக்கலாம். ஆனா எனக்கு இதெல்லாம் செட் ஆகாது. நான் உங்ககிட்ட நிறைய பேச வேண்டியது இருக்கு. ஆனா அது எல்லாத்தையும் இங்கே வச்சு ஓப்பனா பேச முடியாது. நீ நேராக கிளம்பி உங்க அப்பா கணேசன் வீட்டுக்கு வந்துரு.
சிவா சார் ஏன் இவ்ளோ கோவமா இருக்காருன்னு தெரியலையே. சரி, எதுவா இருந்தாலும் கணேசன் அப்பா வீட்டுக்கு போய் பேசிக்கலாம்.